Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட நம்ம நிறைய காரியங்களை பார்த்துட்டு இருக்கிறோம், எப்படி எல்லாம் நன்மை செய்யலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ரோமர் 2:10 ஆண்டவர் சொல்றாரு, நம்ம நன்மை செய்யும் போது கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை வைத்திருக்காரு. மூன்று விதமான ஆசீர்வாதம். அதுல முதல் ஆசீர்வாதம் மகிமை, ரெண்டாவது கனம், மூணாவது சமாதானம். இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் நாம் நன்மை செய்து வாழும் போதுதான் பெற்றுக்கொள்ள முடியுமாமா. அப்போ நம்ம எப்படியெல்லாம் நன்மை செய்யலாம்? இயேசு கிறிஸ்து நிறைய வழிமுறைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு காரியம் மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்துல 16ஆம் வசனத்தை வாசிக்கிற பைபிளை நல்லா கவனிச்சு பாருங்க. 5:16, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. அப்போ நமக்கு ஆப்போசிட்ல இருக்கிற ஜனங்க முன்னாடி நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தருடைய மகிமை பிரகாசமா இருக்கணும் அப்படின்னா நம்ம இயேசு கிறிஸ்துவ ரெப்ரசன்ட் பண்ணுகிற பிள்ளைகளா இருக்கணும். ஜஸ்ட் வந்து நான் கிறிஸ்தவன், நான் வந்து கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்றதுனால மாத்திரம் இல்ல, நம்முடைய நல்ல கிரியைகள், அதாவது நம்முடைய நல்ல நடவடிக்கைகள்ல அவங்க தெரிந்து கொள்ளணும், இந்த பையன் ஏசப்பாவோட பையன், அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும். அந்த வாழ்க்கை தான் ஆண்டவர் கேட்கிறார். இதற்கு வந்து நம்ம சுவிசேஷம் அறிவிக்கணும்னு கிடையாது, எந்த இடத்துலயும் ஒரு பாஸ்டர்ஸ் டிகிரி நமக்கு முடிக்கணும்ன்றது எல்லாம் கிடையாது. வசனத்தை வாசிச்சு வசனத்தின்படி நிஜமா வாழ்ந்தாலே ஏசப்பாவை போல வாழ்ந்துடலாம். நீங்க ரெண்டு விதமான காரியங்களை பார்க்க போறோம். முதல் காரியம், ஏசப்பா பிள்ளைங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா விசுவாசத்தோட இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் இயேசு கிறிஸ்துடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானுமே அவிசுவாசமான எண்ணத்தோடயே இருக்கிறோம், நெகட்டிவாவே பேசிட்டு இருக்கிறோம். ஒரு சில பேர் வந்து அழுது புலம்பிட்டே இருப்பாங்க. அந்த பேச்சு அவங்க அவங்க கூட உட்காரும் போது நம்மளும் என்ன செஞ்சிடறோம், அவங்களோட ஆமா ஆமா அது கிடைக்காது, இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிடுறோம். அப்படி நம்ம பேசவே கூடாது. அவங்களோட உட்காரும் போது தான் நம்ம அதிகமா விசுவாசத்தோட பேசணும். இல்ல கிடைக்கும், இந்த காரியங்கள் நடக்கும், எப்போ ஜெபிக்கலாம், நான் உனக்காக ஜெபம் பண்றேன், இல்ல இப்ப நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாம், உனக்கு நடக்கும், உனக்கு வாய்க்கும். ஜெபம் பண்ணிட்டு அவங்களுக்கான ஒரு சின்ன வார்த்தை இல்லைன்னா ஆலோசனை இல்ல ஒரு சாட்சி, வசனம் கூட வேண்டாம், ஒரு சின்ன சாட்சியை நீங்க ஏதாவது சொல்லி பாருங்களேன். அந்த சாட்சியை கேட்கும் போது அவங்களுடைய அழுகைகள் மாறும், அவருடைய துன்பமான சூழ்நிலைகள் மாறும், அவங்க ஆறுதல் அடைவார்கள். அவிசுவாசமான வார்த்தைகளையே நம்மளும் பேசணும் அப்படின்னா அதுல வெளிச்சத்தின் பிள்ளைகளா நாம் இருக்கவே முடியாது. இப்ப இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழதான் நீங்களும் நானும் இருக்கிறோம். இதுக்கு நான் இவாஞ்சலிஸ்டா தான் இருக்கணுமா, நான் பாஸ்டரா தான் இருக்கணுமான்ற கேள்வியை மட்டும் கேட்காதீங்க. இது வந்து பாஸ்டரோ இல்ல என்ன மாதிரி ஒரு ஊழியக்காரனோ செய்ய வேண்டிய வேலை மாத்திரமல்ல, இந்த செய்தி கேட்கிற நீங்கள் செய்ய வேண்டிய வேலையா இருக்கிறது. பிரியமான ஜனமே, இதையெல்லாம் செய்யாம நம்ம ஆண்டவருடைய பிள்ளைன்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? யோசனை பண்ணி பாருங்க. ஒருத்தருக்குமே நன்மை செய்யல, ஆனா எனக்கு சமாதானம் வேணும், எனக்கு மகிமை வேணும், எனக்கு கனம் வேணும், எப்படி ஆண்டவர் கொடுப்பாரு? இதுதான் பெரிய ஆசீர்வாதம். அடுத்தது இன்னொரு காரியம் என்ன தெரியுங்களா? இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இன்னைக்கு சோசியல் மீடியால நிறைய பேர் வந்து என்ன செய்யறோம் அப்படின்னா போட்டோஸ் போடுறோம். இன்ஸ்டாகிராம்ல, சோசியல் மீடியா அப்படின்னா நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் தேவனுடைய நாம மகிமைக்காக நம்ம செய்யறோமான்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். ஏன்னா நம்ம உடுத்துற உடை, எப்படிப்பட்ட உடையில நம்ம போட்டோ எடுத்திருக்கிறோம், கவனமா இருக்கணும். எப்படிப்பட்ட சூழ்நிலையில எந்த பேக்ரவுண்ட்ல நம்ம எடுத்து போட்டோ எடுத்திருக்கிறோம், வீடியோ எடுத்திருக்கிறோம், அதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி அவரு இந்த மாதிரி Facebookலயும் Instagramலயும் பதிவிட்டு இருந்தார். நான் கவனிச்சேன், பரவாயில்லையே நல்லா சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி பண்றாரு அப்படின்னு சொல்லி. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு சின்ன சர்ச்ல ப்ரீச் பண்ற மாதிரி போட்டோஸ் பார்த்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பரவாயில்ல, இந்த வயசுல அவரு சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி பண்றாரு, சர்ச்ல வந்து இன்னும் ப்ரீச் பண்றாரு அப்படின்னு சொல்லி. ஒரு மாசத்துக்கு முன்னாடி எந்த சோசியல் மீடியாஸ்ல இப்படிப்பட்ட போட்டோஸ, காஸ்பல் போட்டோஸ போட்டாரோ அதே சோசியல் மீடியால ஒரு டிக்டாக் டான்ஸ் ஆடுற மாதிரி, குரூப்பா சேர்ந்து டான்ஸ் ஆடுற மாதிரி, அதை குறிப்பா சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு வீடியோவை நான் பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு மனசெல்லாம் ரொம்ப பாதிப்பாச்சு. என்ன அப்படின்னா, நம்ம எதை காட்டுறோம்? ஒரு பக்கம் ஏசப்பாவுடைய செயல்பாடுகளை காமிக்கிறோம், சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி. அடுத்தது ப்ரீச் பண்ணி வசனத்தை மூலயமா ஆண்டவரை காமிக்கிறோம். அடுத்தது சினிமா பாட்டுல நம்ம டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது சோசியல் மீடியாஸ்ல நிறைய பேர் பார்ப்பாங்க. பாக்குறவங்களுக்கு குழப்பமா இருக்காதா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இவங்க வந்து ப்ரீச்சும் பண்றாங்க, இவங்க வந்து சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி நடத்துறாங்க, யூத் மினிஸ்ட்ரி நடத்துறாங்க, அதே சமயம் சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்கன்னு சொல்லும் போது ஏசப்பாவை நம்ம எப்படி காமிக்கிறோங்கிறத நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் இதோ நம்ம இயேசு கிறிஸ்துடைய ரெப்ரசன்டேட்டிவ். சும்மா உடையில இல்ல பொட்டு வைக்க மாட்டேன், நான் வந்து நீட்டா ட்ரெஸ் பண்ணிருப்பேன், பார்த்தாலே ஒரு சில பேர் தெரிஞ்சிடும் இல்லையா? சிலுவையை பெருசா முன்னாடி போடுறதுல மட்டும் இல்லைங்க, தயவு செய்து நான் சொல்றேன், இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை நீங்கள் நானும் பிரதிபலிக்கணும். நம்முடைய வாயின் வார்த்தையில இயேசு மயப்படுறாரா? கெட்ட வார்த்தை பேசிட்டு எப்படி இயேசுவை மயப்படுத்த முடியும்? நான் ஏசப்பாவோட பிள்ளை எப்படி நம்ம சொல்ல முடியும்? அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுவதனால இயேசு மயப்பட மாட்டாரு. விசுவாசத்தோட பேசணும், நல்ல வார்த்தைகளை பேசணும், நல்ல காரியங்களை பார்க்கணும், நல்ல காரியங்களை கேட்கணும், நல்ல காரியங்களை சிந்திக்கணும். ஒவ்வொரு காரியத்திலையும் நன்மையானதை நம்ம பிரதிபலிக்கும் போதுதான் நிறைய பேர் ரட்சிக்கப்படுவாங்க. இதையெல்லாம் செய்வதற்கு பாஸ்டர் வேணும், ஊழியக்காரன் வேணும்னு சொல்லி விதண்டவாதம் பேசாதீங்க. கர்த்தர் உங்களை கணக்கு கேட்பார். இயேசுவோட வருகை ரொம்ப சமீபம். அப்படி இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவை போல பிரதிபலிக்க தான் நீங்களும் நானும் ஏதோ கிறிஸ்தவன் கிறிஸ்தவளாய் இருக்கிறோமே தவிர வேற எதுக்கோ மதத்தை சம்பந்தப்பட்ட காரியத்துக்காக இல்ல. இயேசுவோட வருகைக்கு ஜனங்களை ஆயத்தப்படுத்தணும் அப்படின்னா நம்ம நல்ல பழக்கங்களை வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருந்தவங்களுக்கு காமிக்கணும். இவங்க ஜெபிக்கிறவங்க, இவங்க நல்ல வேதத்தை வாசிச்சு வசனத்தின்படி வாழ்றவங்க, இவங்க ஏதோ நன்மையான காரியங்களை குறித்து பேசுவாங்க, இவங்க பக்கத்துல உட்கார்ந்தாலே ஒரு சமாதானத்தை கேட்க முடியுது, சமாதானத்தை பார்க்க முடியுது, சமாதானத்தோடு உணர முடியுதுன்னு சொல்லி அவங்க சொல்லணும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு வாழதான் கர்த்தர் உங்களை என்னை அழைத்திருக்கிறாரே தவிர வேற எதற்கோ ஏனோ தானோன்னு வாழ்றதுக்கு இயேசு அழைக்கல. இனி வரக்கூடிய நாட்களிலாவது மத்தவங்க முன்னாடி நம்ம ரெப்ரசன்ட் பண்றது இயேசு கிறிஸ்துவினுடைய ஆசீர்வாதத்தை இருக்கணுமே தவிர ரெண்டு முகம் மூணு முகம் அதெல்லாம் வேண்டாம் நமக்கு. ஏன்னா இயேசுவோட வருகை ரொம்ப சமீபம். ஒரே முகம், அது இயேசு ராஜாவுடைய முகத்தை காண்பீங்க. நல்ல பழக்கத்துக்குள்ள வாங்க. கர்த்தருடைய சமூகத்துல நாம் தலைகளை தாழ்த்தி ஜெபித்து ஒப்பு கொடுக்கலாம். அந்த நொடியில எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நாங்க நிறைய காரியங்களை கற்றுக்கொண்டு இருக்கிறோம்ப்பா. தோ ஆண்டவரே, எங்க வாயில அவிசுவாசமான வார்த்தைகள் வரக்கூடாது, புலம்பலின் வார்த்தைகள் வரக்கூடாது, பாவம் நிறைந்த வார்த்தைகள் வரக்கூடாது. எந்த பாவத்தை பார்க்கவோ கேட்கவோ பேசவோ உணரவோ நினைக்கவோ கூடாதபடிக்கு உம்மை போல நாங்க வாழ்ந்து பிறருக்கு முன்னாடி உம்மை நாங்க பிரதிபலிக்கிற ஒரு பாத்திரமாக ஆண்டவரே வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வாழ எங்களை தாழ்த்துறோம்னு சொல்லி ஒப்புக் கொடுக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, இனி வரக்கூடிய நாட்களில உம்மை தகப்பனை பிரதிபலிக்கணும், உம்மை போல நாங்க வாழணும். இதுதான் நாங்க பெரிய நன்மையாய் தகப்பனை கருதுகிறோம். எங்களை பார்க்கிறவங்க ரட்சிக்கப்படணும் ஐயா, உம்மை ஏற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே. இதோ அவங்களும் அவங்க வாழ்க்கையில சமாதானத்தையும் மகிமையும் கனத்தையும் பெற எங்களை தாழ்த்துறோம், முற்றிலுமாய் வெறுமையாக்குகிறோம். உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless.